வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலைக்கு எதிராக பத்தாவது நாளாக எழுச்சி போராட்டம். தடை உத்தரவை பெற காவல்துறையினர் நடவடிக்கை. செம்மணி மனித புதைகுழியின் கதை சிங்களத்தில். கொழும்பில் நடைபெற இருக்கும் நூல் வெளியீடு. இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் செய்தால் தொழிற்சங்க போராட்டம் மேற்கொள்வோம். மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. யாழில் கோர விபத்து, பெண்ணொருவர் உயிரிழப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பதினோரு கோடி மதிப்புள்ள தங்க பிஸ்கட்களுடன் ஒருவர் கைது. இளம் தாய்க்கு நேர்ந்த கொடுமை, நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. கொழும்பில் அதிகாலையில் கோர விபத்து. இலங்கையில் அரசியல்வாதி ஒருவர் சுட்டுக் கொலை. அமெரிக்காவில் தரையிறங்கும் போது விபத்தில் சிக்கிய விமானம். சீனாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக போர், ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு திட்டங்களை உடனடியாக நிறுத்த கோரிய தார்மீக போராட்டம் இன்று பத்தாவது நாளாக இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையில் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை போராட்டக் குழுவினருக்கு வழங்கி வருகின்றனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையிலேயே போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் காவல்துறையினர் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போதும் தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த போராட்டக்காரர்களுக்கும் போராட்டத்திற்கும் எதிராக இன்றைய தினம் மன்னார் காவல்துறையினர் தடை உத்தரவு ஒன்றை பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கில் போராட்டக்காரர்கள் சார்பில் சட்டத்தரணி சுமந்திரன் ஆஜராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியின் கதையை கேட்டறிந்த பின்னர் சிங்களத்தில் அது குறித்து எழுத தீர்மானித்ததாக தெரிவித்துள்ள ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன, கிருஷாந்தி குமாரசுவாமியின் படுகொலை, செம்மணி மனித புதைகுழி குறித்த முதற்கட்ட விசாரணைகள் இலங்கையில் காணாமல் போதல், செம்மணி படுகொலையின் தற்போதைய கதை, கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷவின் மனைவி ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதம் ஆகிய விடயங்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எதிர்வரும் வியாழக்கிழமை செம்மணி என்ற நூல் வெளியிடப்படும். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் கதையை கேட்டறிந்த பின்னர் இந்த நூல் வெளியாகின்றது.
செம்மணிக்கு சென்ற பின்னர் நாங்கள் செம்மணி மற்றும் காணாமல் போனவர்கள் குறித்து மேலதிக தகவல்களை பெறுவதற்காக தேசிய நூலகத்திற்கு சென்றிருந்தோம். இருப்பினும் செம்மணி பற்றி பெருமளவிற்கு தகவல்கள் வெளியாகவில்லை. இதன் காரணமாக தரிந்து ஜெயவர்தன நாங்கள் நூலொன்றை வெளியிடுவோம் என்று தெரிவித்துள்ளார். நாங்கள் தொடர்ந்தும் செம்மணி குறித்து பத்திரிகைகளில் முகநூல்களில் எழுதி பதிவிட்டு வருகின்றோம். அத்துடன் யூடியூப்பிலும் பதிவிட்டுள்ளோம். முதலில் செம்மணி குறித்து ஆவணப்படத்தை வெளியிடுவோமா அல்லது வீடியோ வெளியிடுவோமா என்று சிந்தித்த பின்னர் இறுதியாக நூலை வெளியிடுவதற்கு தீர்மானித்தோம். இதன் அடிப்படையில் செம்மணி குறித்து பல தரப்புகளிடமிருந்து தகவல்களை பெற்றோம். பல்லாயிரக்கணக்கான பக்க ஆவணங்களை ஆராய்ந்தோம். வடக்கின் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குடும்பத்தவர்களுடன் பேசினோம். மேலும் குற்றஞ்சாட்டப்பட்ட இராணுவ வீரர்களின் குடும்பத்தவர்களுடனும் பேசினோம். இறுதியாக நாங்கள் நூலை எழுதினோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்வரும் வியாழக்கிழமை தேசிய நூலக கேட்போர் கூடத்தில் இந்த நூல் வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வைத்தியர்களின் இடமாற்ற செயற்பாட்டில் ஏற்பட்ட முறைகேடுகளை திருத்துவது தொடர்பாக சுகாதார அமைச்சருடன் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த சில மாதங்களாக சுகாதார அமைச்சுக்குள் வைத்தியர் இடமாற்ற பட்டியல்களை தயாரித்தல், இடமாற்ற உத்தரவுகளை செயற்படுத்துதல் மற்றும் வைத்தியசாலைகளில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புதல் ஆகிய செயற்பாடுகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்படவில்லை என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் விளைவாக எழுந்துள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் சுகாதார அமைச்சர் அளித்த வாய்மொழி வாக்குறுதிகளை செயற்படுத்த தவறுகின்றமை தங்கள் சங்கத்திற்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து சுகாதார அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் நிறைவேற்று குழுவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்தில் இன்று விபத்து ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை எட்டு மணியளவில் ஏ ஒன்பது வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் உந்துருளி ஒன்றும் மோதியே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை எழுதுமட்டுவாழ் பகுதியில் ஏ ஒன்பது வீதியில் ஏற முற்பட்ட உந்துருளியுடன் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் எழுதுமட்டுவாழ் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதுடைய பெண் படுகாயமடைந்துள்ள நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் அங்கு சிகிச்சை பலனின்றி குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக கொடிகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள தங்க பிஸ்கட்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தங்க பிஸ்கட்களின் எடை ஒரு கிலோகிராம் இரண்டு தசம் ஆறு ஆறு கிராம் என்று கூறப்படுகின்றது. துபாயிலிருந்து வாகன உறுதி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் அவை நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி கைது செய்யப்பட்ட நபர் சிலாபத்தில் வசிக்கும் ஐம்பத்து எட்டு வயதுடையவர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட வரியை சுங்க அதிகாரிகளுக்கு செலுத்திவிட்டு திரும்பி வரும்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்ததில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இருபத்து ஐந்து வயதான இளம் தாயொருவருக்கு பாலியல் சீண்டல்கள் செய்த குற்றச்சாட்டில் எழுபது வயதான வயோதிப மருத்துவர் ஒருவருக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் அனுராதபுர உயர்நீதிமன்றத்தில் குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள தனியார் சிகிச்சை நிலையம் ஒன்றில் கருப்பையினுள் பொருத்தப்பட்டிருந்த கருத்தடை சாதனம் ஒன்றை அகற்றுவதற்காக குறித்த மருத்துவரிடம் வந்த இளம் தாயொருவரிடம் அந்த மருத்துவர் தவறாக நடந்து கொண்டு பாலியல் சீண்டல்கள் செய்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த மருத்துவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் குறித்த மருத்துவர் பாலியல் சீண்டல்கள் செய்த விவகாரம் நீதிமன்றத்தில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்றைய தினம் வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மருத்துவருக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு செலுத்துமாறும் அதனை செலுத்த தவறும் பட்சத்தில் கூடுதலாக மூன்று வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அனுராதபுரம் திசாவிவ பிரதேசத்தை சேர்ந்த எழுபது வயதான மருத்துவர் ஒருவருக்கே மேற்கண்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டை அருகில் ஏற்பட்ட பேருந்து விபத்தொன்றில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் புறக்கோட்டை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட என் எச் எம் அப்துல் காதர் வீதியிலுள்ள பேருந்து தரிப்பிடத்தில் சம்பவித்துள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அத்துடன் விபத்தின் போது பேருந்து தரிப்பிடத்தை நேரடியாக மோதியதால் அது முற்றிலுமாக சேதமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீகொட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஹோமாகம பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சாந்த முதுன்கொட்டுவ உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையிலேயே அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாந்த முதுன்கொட்டுவ மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது காரில் வந்த கும்பல் ஒன்று அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதுடன் அவரது சடலம் ஹோமாகம மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் தெரியவராத நிலையில் நிலத்தகராறுகள் தொடர்பாக சாந்த முதுன்கொட்டுவ பலமுறை காவல்துறை முறைப்பாடு அளித்துள்ளமையும் தெரியவந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்காவின் மொன்டானாவில் நேற்று தரையிறங்கிய சிறிய ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் சிறிய ரக விமானத்தில் பயணித்த விமானி உட்பட நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வாஷிங்டனின் புல்மேன் விமான நிலையத்திலிருந்து நான்கு பேருடன் புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று மொன்டானாவின் காலிஸ்பெல் சிட்டி விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு தரையிறங்கியுள்ளது. அப்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் தரையில் மோதி தீப்பிடித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து விமான நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு பயணிகள் விமானம் மீது மோதியுள்ளது. இதில் விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த சில விமானங்களிலும் தீ பரவியுள்ளது. மேலும் உடனடியாக செயற்பட்டு விமான நிலைய மீட்புக் குழுவினர் தீயை அணைத்ததுடன் சிறிய ரக விமானத்தில் பயணித்த நான்கு பேரும் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். விமான நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த விமானங்களில் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அமெரிக்க விமான போக்குவரத்து துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீடித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி ஐம்பது சதவீதம் வரை வரி உயர்த்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இருப்பினும் இந்தியாவை விட ரஷ்யாவிடம் அதிக மசகு எண்ணெய் கொள்முதல் செய்யும் சீனாவுக்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்று கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சீனா மீதான வரியை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இது சீனா மீதான வரி இடை நீக்கத்தை மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீடிப்பது என்ற உத்தரவில் நான் கையெழுத்திட்டுள்ளேன். ஒப்பந்தத்தில் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள அனைத்து கூறுகளும் அப்படியே இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.